Lord, hallelujah. அன்பானவர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடைசி மாதத்துல நாம் வந்து நிற்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நடத்தி இருக்கிறார். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மிடத்துல இந்த நாட்களில் ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து, அமர்ந்திருந்து நானே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள், அப்பொழுது அவர் உங்கள் மத்தியிலே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திடுவேன்னு சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறவர், நம்மை நடத்தி கொண்டிருக்கிறவர். இன்றைக்கு அவர் நம் வாழ்க்கையில உயர வேண்டும். அன்பானவர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் நம் ஆண்டவரை நாம் எந்த அளவுக்கு அறிந்திருக்கிறோம், எந்த பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சுய பரிசோதனை செய்யக்கூடிய நாட்கள் இது. இன்றைக்கு தேவ சமூகத்தில் அமர்ந்து இந்த ஆண்டு வரைக்கும், இந்த நாள் வரைக்கும் அவர் செய்த சகல நன்மைகளையும் எண்ணி பாருங்கள், நினைத்து பாருங்கள். நினைத்து பார்த்து அவரை உயர்த்த ஆரம்பியுங்கள். ஆவியானவருடைய பிரசன்னத்திலே நனைய ஆரம்பியுங்கள். அப்படி நனைய ஆரம்பிக்கும் பொழுது glory to glory, ஹalleluya. இதுவரைக்கும் பார்த்திராத மகிமையை நீங்கள் பார்க்க முடியும். ஆவியானவருக்கு அளவிட முடியாது, அவருடைய ஆழத்தை நாம் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஆழம் எவ்வளவு என்பதை நாம் கணக்கிட முடியாது. ஆனால் உள்ளே போய்க்கொண்டே இருக்கலாம். இந்த நாள் அன்பானவர்களே, நீங்கள் அவருடைய பாதத்திலே அமர்ந்து அவரை அறிய அறிய அறிய, நீதிமொழிகள் நாலு பதினெட்டு சொல்வது போல, நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கக்கூடிய சூரிய பிரகாசத்தை போல அதிகம் அதிகமாய் இருக்கும், அதிக அதிகமா இருக்கும். கிருபை அதிக அதிகமாய் நீங்கள் பார்க்க முடியும். ஆவியானுடைய செயல்பாடுகள், சூப்பர் நேச்சுரல், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் பார்க்க முடியும். அதனாலதான் பேதுரு ரெண்டு பேதுரு மூன்றுல பதினெட்டுல அவர் சொல்லியிருப்பார், அவருடைய கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். லீ பாபா ரா காதாரா சேகே நீ மாமா ரா காதா. இன்னைக்கு நீங்க வளர ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. இந்த நேரத்துல அமர்ந்திருந்து அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவர் சமூகத்துல அதிக நேரம் அகமகிழுங்க. அவர் செய்த நன்மைகள் நினைத்து பாருங்க. அவரோடு உறவாட ஆரம்பிங்க, அவரோடு பேச ஆரம்பிங்க. அவர் சமூகத்துக்கு போனாலே நீங்க குளோரியை பார்க்கலாம், மகிமையை பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானுடைய அந்த வல்லமையில நிரப்பப்பட்டு இதுவரைக்கும் பார்த்திராத காரியங்களை இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் உங்களுக்காய் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறது உங்கள் கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, உங்கள் இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட காரியங்களை தேவன் உங்களுக்காய் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். இந்த நேரத்தில் அவர் சொல்லுகிறார், உங்கள் மத்தியிலே நான் உயர விரும்புகிறேன். ரீபா காதாரா ஷினி நாம் துரபரக தீன்டரா புரோக்கரா பரபகரா லேபா பாபா ஷடரடடடட. Thank you Holy Spirit. அவர் உங்கள் மத்தியில உயர விரும்புகிறார். இன்னும் அதிகமா அவரை அனுமதிங்க, உள்ள அனுமதிங்க. அவரோடு உறவாட ஆரம்பிங்க. வசனத்துல நிரம்ப ஆரம்பிங்க. வசனத்தை பேச ஆரம்பிங்க. வசனத்தின்படி வாழ ஆரம்பிங்க. வசனத்தை அறிக்கை செய்ய ஆரம்பிங்க. ரீ கா ரா பா பா ரா ரா.
ஹல்லேலூயா. அவர் உங்கள் மத்தியிலே எழுந்தருள ஆரம்பிக்கிறார். இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு மகிமையை நீங்க பார்க்க முடியும். இதுவரைக்கும் நீங்க செய்த ஊழியத்தோட இன்னும் அதிகமான ஊழியம். இது போதும்னு திருப்தி ஆகாதீங்க. ஊழியக்காரர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா இது போதும், இதை செஞ்சுட்டேன், இது போதும் அப்படின்னு திருப்தி ஆகாதீங்க. இன்னும் இன்னும் இன்னும். அந்த நீதிமொழிகள் நாலு பதினெட்டு தான். Glory to glory. இன்னும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல இருக்கும். இன்னும் இன்னும் எழும்பி பிரகாசிக்கணும். இனி வரக்கூடிய நாட்கள்ல வல்லமையாய் ஊழியம் பண்ணணும். குடும்பம் நமக்கு சாட்சி, இயேசுவுக்கு சாட்சி பகர குடும்பங்களாக, மலை மேல் இருக்கக்கூடிய பட்டணங்களாக ஒவ்வொரு குடும்பங்களும் பிரகாசிக்கணும். ரீபா நீசான் தீக்டா புரோபா கீட்டானா ரமோகரம் துரம் மசக்கரா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. சொல்லுங்க, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இன்றைக்கே தேவ சமூகத்தில் அமருங்க, நேரத்தை ஒதுக்கி அமருங்க, ஆவியானவரை கூப்பிடுங்க. ஆவியானவர் உங்கள் நடுவில் நிலை கொண்டு இருப்பார்னு சொல்லப்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்கள் சூப்பர் நேச்சுரல் காரியங்களை பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா. தேவன் செய்யக்கூடிய பிரமிக்கத்தக்க காரியங்களை பார்க்க போறீங்க. சோ அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க. சிறையிருப்பின் நாட்கள் முடிந்தது. ரா கா தா ரா போ சே டே ரே மா மா கா தா ரா மா லா டூரா இலாபது நீன்யம் தனகரா. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே. எனவே அன்பானவர்களே, இந்த டிசம்பர் மாதத்தை பயன்படுத்துங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, புது கிருபையை ரிசீவ் பண்ணுங்க. ஹல்லேலூயா. நமக்கு கிடைக்கக்கூடிய கிருபையை போக்கடிக்க கூடாது. ஹல்லேலூயா. யோனா புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்க, அவர்கள் கிருபையை போக்கடித்தார்கள், வரக்கூடிய கிருபையை போக்கடித்தார்கள். நம்ம போக்கடிக்க கூடாது. ரீமா ஹாதாரா. நம்ம glory to glory. ஹல்லேலூயா. இதுவரைக்கும் பார்த்திராத காரியங்கள், அற்புத அதிசயங்கள். லே மா ஹாதாரா. ஆவியானவருடைய ஆளுகை, பிரசன்னம். இன்னைக்கு அஞ்சு சதவீதம்னா பத்து, பதினஞ்சு, இருபது, ஐம்பது, நூறு, இப்படி மகிமை மேல மகிமையை போய்கிட்டே இருங்க. ஹல்லேலூயா. இது போதும், இதை செய்யறேன் அப்படின்னு நின்றாதீங்க. ஆவியானவரை ஒரு கட்டத்துக்குள்ள அடக்கிறாதீங்க. ரா பா கா ரா. அவர் வற்றாத ஜீவ நதி. ஹல்லேலூயா. அவர் பரவி பாய்கிற ஆறு. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும் பொழுது நீங்கள் உலகின் கடை எல்லை வரைக்கும் போக முடியும். ஹல்லேலூயா. கடை எல்லை வரைக்கும் சாட்சியா நிறுத்த போறாரு. ஹல்லேலூயா. இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க பார்க்க போறீங்க. ரீ பா ஷாடா ரா பா ரோகதோனா. அதனால இந்த வேளையில கர்த்தருடைய சமூகம் ஆனந்த பாக்கியம், நிரந்தரம் பேரின்பம். எனவே இந்த வேளையில அவர் சமூகத்தில் அமர்ந்து அவரை ஸ்தோத்திரம் பண்ணி அகமகிழ்ந்து அவர் பாதத்துல இருந்து அவர் பேசக்கூடிய குரலை கேட்டு வசனத்தை கேட்டு அவருக்குள்ளே அகமகிழ்ந்து வாழ நாம் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆவியானவரோடு இணைந்து ஜீவன் நதியாய் பரவி பாய ஆண்டவர் சமூகத்துல அகமையில் ஆரம்பிங்க. எனவே இந்த வேளையில இந்த வசனம் நாற்பத்தி ஆறு பத்து சங்கீதம் சொல்லுறது போல, நானே தேவன் என்பதை அமர்ந்திருந்து அறிந்து கொள். அமர்ந்திருந்து உன் மத்தியில எழுந்திருப்பேன், உயர்ந்திருப்பேன். ஹல்லேலூயா. அவர் உயர்ந்துட்டார்னா உங்களையும் உயர்த்தி விடுவார். இதுவரைக்கும் பார்த்திராத எட்டாத உயரம். ஹல்லேலூயா. கண்மலையின் மேல கொண்டு போய் நிறுத்துவார். ஹல்லேலூயா. எனவே அன்பானவர்களே, அப்படியே கண்களை மூடுவோம். Thank you Holy Spirit. Thank you அப்பா. Thank you Father. Rim ஷோக் ஏ நீ மாறா. நன்றி ஆண்டவரே, இந்த நாளுக்காக, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. அந்த வேளையில நீங்க பேசியிருக்கிறீங்களே, நானே தேவன் என்பதை அறிந்து கொள்ளும் போது இன்னும் அதிகமான மகிமையான காரியங்களை நான் செய்வேன்னு, இந்த நாட்களை பயன்படுத்துங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறீங்களே, அதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். வீடியோவை பார்த்து கொள்ளக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிளஸ் பண்றேன், ஜெபிக்கிறேன். உங்கள் ஜீவனும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. God bless you.